வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழில் கொடு, தமிழில் கொடு, தமிழ் வழியில் படித்தவர்க்கு தமிழ்நாட்டில் வேலை கொடு, தமிழ்நாட்டில் வேலை கொடு, திணிக்காதே, திணிக்காதே,
தமிழக அரசே, தமிழக அரசே, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ் கொடு, தமிழ் கொடு. தமிழ் வழியில் படித்தவருக்கு தமிழ்நாட்டில் வேலை கொடு, தமிழ்நாட்டில் வேலை கொடு. திணிக்காதே, திணிக்காதே.
இந்திய அரசே, இந்திய அரசே, இந்தியை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே, தமிழன் வரி இனிக்குதே, தமிழ் தமிழன் வரி இனிக்குதே, தமிழ் மொழி கசக்குதா, தமிழ் மொழி கசக்குதா?
ஒன்றிய அரசே, இந்திய அரசே, இந்தியை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே. தமிழ் வரி இனிக்குதே, தமிழ் வரி இனிக்குதே. தமிழ் மொழி கசக்குதா, தமிழ் மொழி கசக்குதா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி, தமிழ்நாட்டுக்கு குறைந்த நிதி, தமிழுக்கு குறைந்த நிதி, ஒதுக்குவதை கண்டிக்கின்றோம், தமிழன் வரி இனிக்குது, தமிழ் மொழி கசக்குதா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி, தமிழ்நாட்டுக்கு குறைந்த நிதி, தமிழுக்கு குறைந்த நிதி ஒதுக்குவதை கண்டிக்கின்றோம். தமிழன் வரி இனிக்குது, தமிழ் மொழி கசக்குதா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டில் செயல்படுகின்ற அஞ்சலகத்தில் வங்கியில் தொடர் வண்டி துறையிலே தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை மறுப்பதை கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டில் செயல்படுகின்ற அஞ்சலகத்தில் வங்கியில் தொடர் வண்டி துறையிலே தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதை கண்டிக்கிறோம்,
மறுப்பதை கண்டிக்கின்றோம்.
வேலை மறுப்பதை கண்டிக்கிறோம்.
தமிழ்நாட்டில் செயல்படுகின்ற ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, தமிழ்நாட்டு இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பறிக்காதே,
தமிழ்நாட்டில் செயல்படுகின்ற ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. தமிழ்நாட்டு இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பறிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ் வழி கல தமிழ் வழி தமிழ் வழி
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ் வழி, தமிழ் வழி கல்வி வெல்வதற்கு தமிழ் வழி கல்வி
கல்வி வெல்வதற்கு தமிழ் வழி கல்வி நின்று நிலவுவதற்கு தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்க்கு படித்தவர்க்கு வேலை கொடு, வேலை கொடு,
நின்று நிலவுவதற்கு தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்க்கு படித்தவர்க்கு வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு. அகற்றிடுக, அகற்றிடுக. அறிவியலை வரலாற்றை புவியியலை புவியியலை கணிதத்தை பிற மொழியில் ஆங்கில வழியில் கற்பது அவமானம், அவமானம், அனைத்து கல்வியும் தமிழில் வழங்கு,
அறிவியலை வரலாற்றை புவியியலை கணிதத்தை பிற மொழியில் ஆங்கில வழியில் கற்பது அவமானம், அவமானம். அனைத்து கல்வியும் தமிழில் வழங்கு.
அனைத்து நாடுகளிலும் அவரவர் தாய்மொழியில் கற்கும் போது கற்கும் போது தமிழன் மட்டும் ஆங்கிலத்தில் கற்பது அவமானம், தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ் வழி கல்வியை வளர்த்தெடுக்க வளர்த்தெடுக்க நடவடிக்கை நடவடிக்கை தமிழக அரசு, தமிழக அரசு, தாய் tamil பள்ளிகளுக்கு உரிய நிதியை வழங்கிடுக.
அனைத்து நாடுகளிலும் அவரவர் தாய்மொழியில் கற்கும் போது கற்கும் போது தமிழன் மட்டும் ஆங்கிலத்தில் கற்பது அவமானம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ் வழி கல்வியை வளர்த்தெடுக்க வளர்த்தெடுக்க நடவடிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு, தாய் tamil பள்ளிகளுக்கு உரிய நிதியை வழங்கிடுக.
தாய் tamil பள்ளி முழங்க ஆசிரியர்களின் ஊதியத்தை அரசே வழங்கு, அரசே வழங்கு, அரசே வழங்கு, அரசே வழங்கு.
ஆசிரியரின் ஊதியத்தை அரசே வழங்கு, அரசே வழங்கு, அரசே வழங்கு, அரசே வழங்கு.
ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழில் கொடு, தமிழில் கொடு, tamil வழியில் படித்தவர்க்கு தமிழ்நாட்டில் வேலை கொடு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை tamil கொடு, tamil கொடு. tamil வழியில் படித்தவருக்கு தமிழ்நாட்டில் வேலை கொடு. வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழி காக்க தமிழ் இருந்த தமிழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மொழி காத்த ஈகியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக அரசு, தமிழக அரசு, மொழி போர் ஈகியரின் வரலாற்றை வரலாற்றை பாடப்புத்தகத்தில் வைத்திடுக, மொழி போர் ஈகியரின் வரலாற்றை வரலாற்றை பாடப்புத்தகத்தில் வைத்திடுக.
மொழி காக்க tamil ஈந்த தமிழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி காத்த ஈகியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, மொழி போர் ஈகியரின் வரலாற்றை வரலாற்றை பாடப்புத்தகத்தில் வைத்திடுக. மொழி போர் ஈகியரின் வரலாற்றை வரலாற்றை பாடப்புத்தகத்தில் வைத்திடுக.
நடராசன் தாளமுத்து ஈகியரின் ஈகியரின் வரலாற்றை பாடப்புத்தகத்தில் வைத்திடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, முதல் மொழி போர் ஈகியர் நடராசன் தாளமுத்து சிலையுடன் கூடிய வரலாற்று மணிமண்டபம் மூலப்பத்திரத்தை அமைத்திடுக.
ஈகியரின் வரலாற்றை பாடப்புத்தகத்தில் வைத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, முதல் மொழி போர் ஈகியர் நடராசன் தாளமுத்து சிலையுடன் கூடிய வரலாற்று மணிமண்டபம் மூலப்பத்திரத்தில் அமைத்திடுக.
மூலப்பத்திரத்தில் மூலப்பத்திரத்தில் ஈழத் தமிழர் உயிர் காக்க
மூலப்பத்திரத்தில் மூலப்பத்திரத்தில் ஈழத் தமிழர் உயிர் காக்க போர் நிறுத்தம் வேண்டி நின்று தன்னை எரித்து மாண்டு போன
போர் நிறுத்தம் வேண்டி நின்று தன்னை எரித்து மாண்டு போன முத்துக்குமார் அமரேசன்
முத்துக்குமார் அமரேசன் அவர்களுக்கு நினைவிடத்தை அமைத்திடுக, அமைத்திடுக.
அவர்களுக்கு நினைவிடத்தை அமைத்திடுக, அமைத்திடுக, உள்ளிட்டோர் நினைவிடத்தை அமைத்திடுக, அமைத்திடுக, தமிழக அரசே, தமிழக அரசே.
உள்ளிட்டோர் நினைவிடத்தை அமைத்திடுக, அமைத்திடுக. தமிழக அரசு, தமிழக.